மகாபலிபுரத்தில் 7 கோயில்கள் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? மகாபலிபுரத்தை ஆண்ட பல்லவ மன்னன் ராஜசிம்ஹா வந்துட்டு தன்னுடைய கட்டிடக்கலைகளை வந்துட்டு மக்களுக்கு பிரபலப்படுத்தவும் தன்னுடைய சிவபக்தியை மக்களுக்கு உணர்த்தி மக்களையும் இறைவழியில நாடுறதுக்காகவும் இந்த கோயில்களை கட்டியிருக்காரு. எவ்வளோ பெரிய சிவபக்தர்னா தன்னுடைய பேரே வந்து சிவதாசன் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டுகளில் பொறிக்கணும் அப்படின்னு கூட இவர் சொல்லியிருக்காரு. இவர் எவ்வளோ பெரிய சிவபக்தராக இருந்தாலும் மக்கள் மத்தியில சைவ வைணவ போர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஷ்ணுக்காக சிலையும் கொடுத்திருக்காரு. இந்த கோயில்கள் வெறும் ஆன்மீகத்துக்கான அடையாளமா மட்டும் இல்லாம ராஜசிம்ஹ மன்னனுடைய வெளிநாட்டு வணிக தொடர்புகளுக்கு மிகச்சிறந்த அடையாளமாகவும் விளங்குச்சு. 2004ஆம் ஆண்டு சுனாமி அப்போ கடல் உள்வாங்கிய பொழுது கருங்கற்களால் ஆன பல சிலைகளையும் கோயில் போன்ற தடுப்பு சுவர்களையும் பார்த்திருக்காங்க. மார்க்கோ போலோ மகாபலிபுரத்துக்கு வந்திருந்த போது அங்க 7 கோயில்கள் இருந்ததா சொல்லியிருக்காரு. ஒரு கோயில் தான் இப்போ வெளியில இருக்கு, மீதி 6 கோயில்கள் வந்து கடலுக்கு அடியில இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடலுக்கு அவ்வளோ அருகில வந்து 7 கோயில்களை கட்டிய தமிழர்களுடைய கட்டிடக்கலையை பார்த்து நம்ம வியக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா தான் இந்த மகாபலிபுரம் இருக்கு.